Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் வேலை, அதாவது village administrative officer assistant, so அந்த பதவிக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ இதுக்கான அந்த காலி பணியிடங்கள் வந்து விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற செய்தி ஏற்கனவே வந்திருந்தது. இப்போது மாவட்ட வாரியாக நமக்கு வந்து என்னென்ன மாவட்டத்தில் என்னென்ன தாலுக்காவில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த அறிவிப்பே நமக்கு வெளியாகிருச்சு. ஸோ நீங்கள் உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு ஆன்லைனில் எப்படி இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க என்ன தகுதி, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஈரோடு மாவட்டத்திற்கான மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இந்த ஈரோடு மாவட்டத்தில் நமக்கு வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது கிராம உதவியாளர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது. ஸோ ஈரோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துக்குமே வந்து நமக்கு தொடர்ச்சியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்திற்கு ஆன்லைனில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பவானி தாலுகா, பெருந்துறை தாலுகா, கோபிச்செட்டிப்பாளையம் தாலுகா, மோடிக்குறிச்சி தாலுகா, கொடுமுடி தாலுகா, ஈரோடு தாலுக்கு, தாளவாடி தாலுக்கு, சத்தியமங்கலம், நம்பியூர், அந்தியூர். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே பல்வேறு தாலுகாக்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த கிராம உதவியாளர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி நோட்டிஃபிகேஷன். ஸோ ஒரே நோட்டிஃபிகேஷனில் எல்லா தாலுகாவுக்கும் கொடுக்கல. ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ உதாரணமாக ஈரோடு மாவட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் போயிட்டு நீங்கள் வந்து எந்த தாலுகாவுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புறீங்களோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, பவானி மாவட்டம், பவானி வட்டம், ஈரோடு மாவட்டம். ஸோ ஈரோடு மாவட்டத்தில் பவானி தாலுகாவில் எத்தனை வேகன்சி அப்படின்றத நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் மொத்தம் வந்து 11 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சிறப்பு காலமுறை ஊதியம் 11,100 முதல் 35,100 வரை. ஓகே, ஸோ இதில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ள கிராமங்களின் விவரம். ஸோ அந்த குறிப்பிட்ட வட்டத்தில் எந்தெந்த கிராமத்துக்கெல்லாம் வேகன்சிஸ் இருக்குது. உதாரணமாக 10 தாளகுளம், 23 மேட்டுப்பாளையம், 26 சலங்கப்பாளையம், 4 படவல் கால்வாய், ஓகே, 11 ஊராட்சி கோட்டை, 24 ஓடத்துறை, கடப்பநல்லூர், பெரிய புலியூர், சின்ன புலியூர், ஓடத்துறை, ஆலந்தூர், ஆலத்தூர். ஸோ இப்படி மொத்தமாக வந்து 11 அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருக்கான அந்த உதவியாளர் பணிக்கு வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் வேகன்சிஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு மாவட்டத்திலேயே வந்து பல்வேறு வட்டத்துக்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. அப்படின்றப்ப நமக்கு ஏராளமான வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து தொடர்ந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் வட்டத்தில் வந்து அந்த வேகன்சிஸ் யார் யார் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக வந்து பெண் முன்னுரிமையற்றவர், அடுத்து வந்து பொது, அடுத்து வந்து அட்டவணை வகுப்பினர், முன்னுரிமை அடிப்படையினர், அருந்ததியினர். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு எந்தெந்த வேக்கன்சிஸ்க்கு யார் யாருக்கு முன்னுரிமை இருக்குது அல்லது பொதுவாக, ஸோ என்ன அடிப்படையில் அந்த பணி வாய்ப்பானது நிரப்பப்பட இருக்குது அப்படின்ற அந்த தெளிவான தகவல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கான இந்த தேர்வு முறை எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அந்த மெத்தடு. உதாரணமாக இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், அதில் மிதிவண்டி, சைக்கிள் அல்லது டூ வீலர் வந்து ஓட்டக்கூடிய திறன் இருக்கணும். வாசித்தல் மற்றும் எழுதக்கூடிய திறன் இருக்கணும். நேர்காணல். ஸோ நீங்கள் 10th படிச்சிருந்து அந்த குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்டு இருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு டூ வீலர் இல்லை சைக்கிள் ஓட்ட தெரியும், நீங்கள் தமிழ் எழுத வாசிக்க தெரியும் அப்படின்னு நீங்கள் இந்த தகுதிகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்பட இருக்குது. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்க்கலாம். இந்த வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச வயது எல்லாருக்குமே 21 வயது கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது அது வந்து வகுப்புக்கு மாறுபடுது. அதாவது அட்டவணை வகுப்பினர், அட்டவணை வகுப்பு அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஓகே, முஸ்லீமு, ஓகே, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்த வகுப்பினர், முஸ்லீம் ஆகிய வகுப்பை சார்ந்தவர்களுக்கு வந்து அதிகபட்ச வயது 37. மற்றவங்க எல்லாருக்குமே 21 வயதுலேருந்து 32 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போக வந்து முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா 50 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினர். இதர பிரிவினருக்கு வந்து முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் 55 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இது போக நீங்கள் மாற்றுத்திறனாளிகளும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாற்றுத்திறனாளிகள் நிர்ணயிக்கப்பட்ட வயது வரம்பிற்கு மேல் 10 ஆண்டு வரை வயது வரம்பு சலுகை பெற தகுதியுடையவர்கள். ஆனால் அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பதவியினுடைய திறமையுடன் செய்து முடிப்பதற்கு அவருடைய குறைபாடு தடையாக இல்லாமல் இருக்கிறது என்றால் தகுதியுடையவர் ஆவார். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இந்த டிசபிலிட்டி கேட்டகரியில் வர்றீங்க, நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு என்ன வயது வரம்பு இருக்கோ அதுக்கு மேலே 10 ஆண்டு வயது வரம்பு சலுகை வந்து உங்களுக்கு இருக்குது. உதாரணமாக வந்து உங்களுக்கு 37 வயது, நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு வயது வரம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் டிசபிலிட்டி கேட்டகரியில் வந்தீங்கன்னா 47 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த உடல் திறன் சவால் வந்து உங்களுடைய பணியை செய்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த குறைபாடு வந்து தடையாக இல்லாமல் இருக்கிறது என்றால் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கல்வி தகுதி பார்த்துருவோம். ஸோ தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் SSLC secondary school leaving certificate, அதாவது SSLC வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்பட்டிருக்க வேண்டும். தேர்ச்சி அல்லது தோல்வி மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து 10th எழுதி பாஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது ஃபெயில் ஆகிருக்கலாம். தமிழை வந்து ஒரு மொழி பாடமாக எடுத்து நீங்கள் கட்டாயமாக படிச்சிருக்கணும். அதேமாதிரி உங்களுடைய மதிப்பெண் பட்டியல் வந்து கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகே, இது போக உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து அடிப்படையான முக்கியமான தகுதி.
அதுபோக அந்த ஏற்கனவே சொன்னதான் மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டுநர் வந்து ஓட்டக்கூடிய திறமை இருக்கணும். பணி நியமனம் செய்யப்படுவதற்கு அவருடைய ஒழுக்கம் முன் வரலாறும் அவரை தகுதிப்படுத்துவனவாக இருத்தல் வேண்டும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த கான்டாக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எந்த விதமான உங்களுக்கு ஒரு குற்றப்பின்னணி அந்த மாதிரி எதுவும் இல்லை, அல்லது உங்கள் மேலே எதுவும் வழக்கு இல்லை, அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஒழுக்கம் அப்படின்றது வந்து ஒரு இந்த வேலையை கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான தகுதியாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து பவானி மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கணும். பவானி மாவட்ட எல்லைக்குள் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே தான் குடியிருக்கிறீங்க அப்படின்றதுக்கான ஆதாரமாக வந்து வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், இருப்பிடச் சான்று இதில் ஏதாவது இதை வந்து நீங்கள் சான்றாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை 1ஆம் வகுப்பு முதல் தொடர்புடைய பணி விதிகளில் நேரடி நியமன முறைக்கான வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, முழுவதுமாக தமிழ் வழியில் பயின்றவர்கள் தகுதியுடையவர்கள் ஆவர். விண்ணப்பதாரர்கள் மேற்குறிப்பிட்ட வழிமுறைகள் மூலம் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் என்பதை உறுதி செய்ய இயலாத நிலையில் தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் அரசாணை நிலை எண் 82 மனிதவள மேலாண்மை துறையினால். ஓகே, ஸோ நீங்கள் வந்து தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான சான்றிதழ் வந்து நம்ம சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதேமாதிரி கொரோனா தொற்றில் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் மகள், ஓகே, கோவிட்-19 இறப்பு உறுதிப்படுத்தும் குழுத்தலைவரால் ஒப்பிடப்பட்ட கோவிட் இறப்பிற்கான அலுவலர் ஆவணச் சான்றிதழ் அடிப்படையில் முன்னுரிமை பெற தகுதியுடையவர் ஆவார்கள். ஸோ வந்து கோவிட் இதில் வந்து பெற்றோர்களை இழந்த இளைஞர்களாக இருந்தீங்க அல்லது மகன் மகளாக இருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய சான்றிதழை சமர்ப்பித்து ஸோ நீங்கள் அந்த முன்னுரிமை அடிப்படையில் இந்த வேலை பெற தகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர காரணங்களால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் மகள், ஓகே, அவங்களும் வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வளர்ந்து வரும் தாயையும் தந்தையும் இழந்த வாரிசுதாரர்கள் அந்த இல்லங்களிலிருந்து பெறப்படும் சான்றிதழ் அடிப்படையிலும். ஸோ வந்து பெற்றோரை இழந்து அனாதை இல்லங்களில் தங்கி வளரக்கூடியவங்க, ஸோ அவங்களுக்குன்னு அந்த உரிய சான்றிதழ் அடிப்படையிலையும் முன்னுரிமை கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர் வருவாய் வட்டாட்சியர் மூலம் பெறப்படும் தாய் தந்தையற்றோர் சான்றிதழ் அடிப்படையில் முன்னுரிமை பெற தகுதியுடையவர். ஓகே, நீங்கள் வந்து அனாதை இல்லங்களில் இல்லை, ஆனால் வந்து பெற்றோரை இழந்தவங்க, பெற்றோர்களை இழந்த குழந்தையாக இருந்து வர்றீங்க அப்படின்னா வந்து வட்டாட்சியரால் வழங்கப்படும் தாய் தந்தையற்றோர் சான்றிதழ் அடிப்படையில் முன்னுரிமை கேட்கலாம். அதேமாதிரி முதல் பட்டதாரி அந்த அடிப்படையில் முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், முன்னாள் இராணுவத்தினர், ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமண தம்பதியினர், மாற்றுத்திறனாளிகள், ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரிவினருக்கு வந்து முன்னுரிமை இருக்குது. ஸோ ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து அதற்கு என்ன உரிய சான்றிதழ் நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த சான்றிதழ் அடிப்படையில் நீங்கள் வந்து முன்னுரிமை கேட்டு விண்ணப்பிக்க முடியும். இடஒதுக்கீடு கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான தேர்வில் இன சுழற்சி விதிகள் பின்பற்றப்படும். ஸோ வந்து கம்யூனல் ரொட்டேஷன் வந்து பின்பற்றி தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து நியமிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ வந்து நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும் காலி பணியிடங்களில் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட தேர்ச்சியும் தகுதி வாய்ந்த பெண் விண்ணப்பதாரர்கள் கிடைக்கப்பெறாதவர்கள் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட காலி பணியிடங்கள் அதே வகுப்பைச் சேர்ந்த கல்வி தகுதி வாய்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்பப்படும். ஸோ வந்து பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடங்களில் பெண்கள் விண்ணப்பிக்கல, அந்த பொருத்தமான பெண்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆண்கள் வந்து நியமனம் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருநங்கை விண்ணப்பதாரர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான சான்றிதழ்லாம் சமர்ப்பித்து அதன் மூலமாக நீங்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து பெற முடியும். ஸோ தெரிவு செய்யும் நடைமுறை: மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பெறப்படும் பட்டியல் மற்றும் நாளேடுகளில் வெளியிடப்படும் அறிவிக்கை மூலம் நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ பெறப்படும் விண்ணப்பங்கள் இன சுழற்சி மற்றும் முன்னுரிமை அடிப்படையில் இறுதி செய்யப்பட்டு மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், வாசித்தல், எழுதுதல், திறனறிதல் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு ஆகியவற்றின் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் மற்றும் நியமன ஒதுக்கீடு விதியை பின்பற்றி தெரிவு செய்யப்படுவர். ஸோ வந்து உங்களுக்கு இதுக்கு பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாங்க. அதேமாதிரி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்கள்லேருந்து பெறப்பட்ட பட்டியல். ஸோ இந்த அடிப்படையில் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த விண்ணப்பங்கள் நேரடியாக அல்லது பதிவஞ்சல் மூலமாக பெறப்படும் விண்ணப்பங்களை அவங்க வந்து பரிசீலனை செஞ்சு இன சுழற்சி மற்றும் முன்னுரிமை அடிப்படை, ஸோ கம்யூனல் ரொட்டேஷன் மற்றும் அந்த யாருக்கு வந்து முன்னுரிமை இருக்குது அந்த அடிப்படை எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய தகுதி மற்றும் நேர்முகத் தேர்வு, எழுதுதல், திறனறிதல் தேர்வு இது எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சு தான் இந்த தேர்வு செய்யும் நடைமுறை அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தடையின்மை சான்று. அரசு பணியாளர்கள் தங்களது துறையிலிருந்து தடையின்மை சான்று பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் அது அரசு பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு என்ஓசி வாங்கி உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறப்ப நீங்கள் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ் அப்படிங்கிறது தோராயமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பதாரர்கள் மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், வாசித்தல், எழுதுதல், நேர்காணல் ஆகியவற்றுக்கான தங்களது சொந்த செலவில் வர வேண்டும். ஸோ உங்களுக்கான அந்த தேர்வெல்லாம் நடைபெறும் போது நீங்களே உங்கள் சொந்த செலவில் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பதவியில் பணியமர்த்தப்படும் ஒவ்வொருவரும் பதவி பொறுப்பில் இருக்கும் கிராமத்தில் அப்பதவியில் பொறுப்பில் இருக்கும் காலம் வரை தொடர்ந்து வசிக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு இந்த வேலை கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த கிராமத்தில் அந்த வேலை கிடைச்சிருக்கோ நீங்கள் அந்த கிராமத்திலே தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அல்லது மாநில அரசின் கீழ் உள்ள நிறுவனங்கள், உள்ளாட்சி மன்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், சட்டத்தின் வாயிலாக நிறுவப்பட்ட நிறுவனங்கள், அரசு துறை கழகங்கள், பல்கலைக்கழகங்கள் முதலியவற்றில் முறையாகவோ தற்காலிகமாகவோ பணிபுரிந்து வருவது, பணிபுரிந்து தொடர்பான ஆவணங்களை கோரும் விண்ணப்பதாரர் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாபில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பணிபுரிந்தது தொடர்பான ஆவணங்களை கோரும்போது விண்ணப்பதாரர் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்கள் மேலே எதுவும் கிரிமினல் கேஸ் இருந்திருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஒரு தடையின்மை சான்று, ஸோ உங்களுக்கு மேலே ஏதாவது கான்ட்ராக்டு மேலே ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரியான முக்கியமான அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதேமாதிரி வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு, வயது, கல்வி தகுதி, இதர தகுதிக்கு அடிப்படையில் குறித்து விண்ணப்பதாரர் அளித்த விவரங்கள் தவறு என்று தெரியவரும் பட்சத்தில் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதுடன் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த விண்ணப்பத்தில் கொடுக்கக்கூடிய தகவல்கள், அதாவது தவறான பொய்யான தகவல்கள் ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மேலே வந்து உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன், அதாவது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கிராம உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் 7/7/2025 முதல் 5/8/2025 வரை அலுவலக வேலை நாட்களில் பவானி வட்டாட்சியர் அலுவலகத்தில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பம் செய்யலாம். காலம் கடந்து வரும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது. ஸோ வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 5/8/2025. அன்றைக்கு மாலை 5:45 மணி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த அலுவலக வேலை நாட்களில் காலையில் 10 மணிலேருந்து மாலை 5:45 மணி வரைக்கும் நேரிலோ அல்லது நீங்கள் தபால் மூலமாகவோ தொடர்ந்து இந்த விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராம உதவியாளர் வேலை அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு அருமையான வாய்ப்பு. குறைந்தபட்சமாக நீங்கள் வந்து 10th படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்கான குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. டூ வீலர் ஓட்ட தெரியணும், தமிழ் எழுத வாசிக்க தெரியணும், 10th pass அல்லது ஃபெயிலாக கூட இருக்கலாம். ஸோ தமிழ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருந்தீங்கனால போதும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவானி மாவட்டத்தில் இருக்க, சரி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவானி வட்டத்துக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதே ஈரோடு மாவட்டத்திலே உங்களுக்கு பல்வேறு வட்டங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டம், நீங்கள் வந்து திருச்சியோ மதுரையோ வேறு எங்கேயோ இருக்கிறீங்க, அல்லது வந்து கோயம்புத்தூர், எந்த மாவட்டத்தாக இருந்தாலும் ஆன்லைன் எப்படி பார்க்குறது, ஆன்லைனில் உங்கள் மாவட்டத்துக்கு என்னென்ன வேகன்சிஸ் இருக்குன்றதை எப்படி பார்க்குறது, அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான இணையதள லிங்க். ஸோ இந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். வரிசையாக வந்து மாவட்ட வாரியாக, அதாவது அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, இப்படி வரிசையாக வந்து உங்களுக்கு எல்லா மாவட்டத்திற்குடைய அந்த பேஜ், அந்த பேப்பர், அந்த பெயர்கள் வந்து உங்களுக்கு வரிசையாக தொடர்ந்துருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க? உதாரணமாக வந்து நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறீங்க, செங்கல்பட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கடலூரில் இருக்கிறீங்க, கடலூரை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பார்ப்போம். ஸோ செங்கல்பட்டு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் வந்து நமக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த applications are invited for village assistant post. So நமக்கு வந்து மேலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ, அதாவது உங்கள் சொந்த மாவட்டம், இந்த கிராம வில்லேஜ் கிராம உதவியாளர் வேலையில் முக்கியமான ஒரு இது இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடியவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து சொந்த மாவட்டத்துக்கு தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த லிங்க்கில் போங்க, உங்கள் மாவட்டம் எதுவோ அது கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ செங்கல்பட்டில் அந்த அவங்க கொடுத்துருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணுவோம், அப்ளிகேஷனை. Okay, application invited are invited for village assistant post. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இதில் வரிசையாக வந்து நமக்கு ஓகே, இதில் நமக்கு வந்து ஓகே, நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுவோம். ஓகே, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிராம உதவியாளர் காலி பணியிடம் நிரப்பப்படும் கிராமங்களின் விவரம். இதில் வந்து மொத்தமாக வந்து மதுராந்தகம் 23, திருக்கழுக்குன்றம் 1, மொத்தமாக வந்து 24 கிராமங்களில் வந்து நமக்கு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தத்தலூர், வடக்கு புத்தூர், வேப்பங்கரை, முருங்கை, பெரும்பேர்கண்டிகை, மோகல்வாடி, மின்னல் சித்தாமூர், மின்னல் கீழ்மின்னல், சிறுபேர் பாண்டி, காட்டுக்கூடலூர், முனியந்தாங்கல், பெரும்பாக்கம், மொரப்பாக்கம், கடம்பூர், மாமண்டூர், உளுதமங்கலம், கத்திரிச்சேரி, ஈசூர், புதுப்பட்டு, பிலாந்திக்குப்பம், குன்னவாக்கம், வெண்மணி. ஸோ உங்களுக்கு மொத்தமாக வந்து 21 கிராமம். அது வந்து மதுராந்தகத்தில் ப்ளஸ் வந்து தத்தலூர்னு ஒன்று, திருக்கழுக்குன்றத்தில். ஸோ இதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தோட லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கான லிங்க்கும் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் போய் உங்கள் மாவட்டத்தோட லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட், கிராம உதவியாளர், அந்த லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்கள் மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பாருங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸோ குறைந்தபட்சமாக 10th தகுதி அப்படிங்கிறது உண்மையில ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இந்த வேலைக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இதுதான் இந்த வேலை பற்றின முக்கியமான தகவல். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.